இறைச்சி அதிகமாக சாப்பிட்டால் பெருங்குடல் புற்றுநோய் வருமா? ஆய்வின் வெளிச்சம். உலகம் முழுவதுமே பெரும் அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய நோய்கள்ல இதுவும் ஒன்று. உணவு சார்ந்த பழக்க வழக்கங்கள் இதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. சிகப்பு பதப்படுத்தப்பட்ட இறைச்சி அடிக்கடி சாப்பிட்டீங்கன்னா இந்த நோய் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக மாட்டு இறைச்சி, பன்றி இறைச்சி, ஆட்டு இறைச்சி இந்த மாதிரி பதப்படுத்தாத நிலையில் சாப்பிட்டா தாக்கம் வந்து குறைவாக தான் இருக்கும். அந்த வகையில் இறைச்சி சாப்பிட்றவங்களுக்கு எப்படியான தாக்கங்களை பெருநோய் புற்றுநோய் கொடுக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஒருத்தவங்க ஒரு நாளைக்கு 70 கிராமுக்கு குறைவாக சிகப்பு இறைச்சி மட்டும்தான் உணவோடு சேர்த்துக்கணும். இதுதான் ஆரோக்கியம். சிகப்பு இறைச்சி மற்றும் பதப்பட்ட இறைச்சியை சாப்பிட்றத குறைச்சிக்கணும். இறைச்சிக்கு பதிலாக பருப்பு வகைகள், வெள்ளை நிற இறைச்சி அதாவது சிக்கன், மீன் இதெல்லாமே உணவில் சேர்த்துக்கலாம். காய்கறி, பழங்கள், முழு தானியங்களை உணவில் சேர்த்துக்கணும். ஏன்னா அதிகமான நார்ச்சத்து கொண்ட உணவுகள் எடுத்துக்கிறப்போ செரிமான ஆரோக்கியம் மேம்படும். பெருங்குடல் புற்றுநோயை தடுக்கிறதுக்கு சிறந்த வழி வெஜிடேரியன் உணவுகளை சாப்பிட்றது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.